ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணின் நாம் செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். பெருமான் அத்துவித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் கரணமெல்லாம் கரைந்த தனி கரை காண்பதுளவோ, கரை கண்ட பொழுது எனையும் கண்டு தெளிவேனோ, அரணமெல்லாம் கடந்த திரு அருள் வெளி நேர்படுமோ, அவ்வெளிக்குள் ஆனந்த அனுபவம்தான் உருமோ, மரணமெல்லாம் தவிர்ந்து சிவமாகி நிறைதல் வாய்த்திடுமோ, மூலமல வாதனையும் போமோ, சரணமெல்லாம் தரமன்றில் திருநடம் செய் பெருமான் தனது திருவுள்ளம் எதுவோ சற்றும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். உரை கடந்த திரு அருள் பேரரு பேரொளி வடிவை கலந்தே ஓட்டாத பெரும்போகம் போங்கி வரும் பொருட்டே. அருள் கலக்கணும், கலந்தா என்றும் அறியா அழியாது. அதாவது பேங்கில் நாம் போட்டால் தான் நாம் எடுக்க முடியும். அதுபோல் நாம் உற நாம் உதவிய உபகாரம் பர உபகாரமாக மாறி இம்மை மறுமை மும்மை எனும் ஒருமை என்று முக்காலங்களிலும் நமக்கு பயன் தரும். அருள் இவர் உள் கலந்தது, அருள் சக்தி பெற்றார். அருள் என்பது இறைவனின் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இவர் ஜீவகாருண்யம் செய்து ஆற்றலை பெற்று அது பலகாலம் தினசரி செய்ய செய்ய பேராற்றலாக மாறியது. அப்படி மாறி அருட்சக்தி பெற்றேன், அருட்ஜோதி ஆனேன் என்பார். அதனால்தான் பிரபஞ்ச வெற்றியில் அருட்ஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு என்ற உறுதிபட கூறுகிறார்.
அரணமெல்லாம் கடந்த திரு அருள் வெளி நேர்படுமோ. அரண் என்றால் தலைமை பீடமாகிய தலை, அது ஒரு கோட்டை. இடமாகிய மனமும் வளமாகிய அறிவும் கடந்த, அதாவது காற்றின் இயக்கம் செயல்பாட்டால் இந்த செயல்பாடு அறிவு இயக்கத்துடன் கலக்க நாம் தினசரி பலகாலம் பசி நீக்குதல் செய்ய செய்ய திரு என்றும் அழியாத அருள் இறைவனின், அதாவது அனாதி காற்றின் தடையற்ற இயக்கமாகிய தனிப்பெருங்கருணை யாகிய வெளி, இது பெருவெளி. இந்த பெருவெளி திரு அருள் வெளி. இதற்கு முன் பராபரை வெளி, அதாவது மனதின் செயல்பாடு. மனதின் செயல்பாட்டை ஜிவகாருண்யம் செய்து இணைக்க பெருவெளியாகிய அறிவின் வெளிப்பாட்டுடன் கலக்கிறது. பசி நீக்குதல், பசி நீக்கியதால் நம்முள் ஒளி கூடி ஓர் அறிவுக்கு ஓர் அறிவு வெளிப்படுவது. இதனை பெருமான் அகவலிலே பராபர வெளியை பகர்வரு வெளியில் அராவர, அதாவது எவ்வித முனைப்புமின்றி வகுத்துள்ளது அருட்பெருஞ்சோதி எனவும், அகவல் ஆயிரத்தி பதினாறில் அருளொளி அடைந்தனை அருள் அமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளியது சிவமே என்பார். அவ்வெளிக்கில் ஆனந்த அனுபவம் உருமோ? எவ்வாறு பெறுவது? தினசரி அறமீறாது பலகாலம் நம் தரத்திற்கு தக்கவாறு சிவகாருண்யம் செய்ய செய்ய கண் கண்ணோட்டமாகிய தயவு பெற்று கல்லாய மனம் கரைய கய எவ்வித பேதமற்று உயிர் உணர்வாகி ஆன்மா நெகிழ நெகிழ கண்ணீர் பெருகி இறைவன் நமக்கு செய்த பேரு உதவியை நம்முடைய சிறுமை எண்ணி பலகாலம் கண்ணீரால் உடம்பு நனைய நனைய ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீர் குறைய குறைய தாமரை போன்ற மூளை மலர்கிறது. மூளை மலர்ந்து அதில் உள்ள செந்தேன் உள்நாக்கு வழியாக நாம் உண்டால் பசி கிடையாது, தூக்கம் கிடையாது. அதுவே பெருமான் அகவலில் மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஓடு ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்பார். அந்த ஓடி நிரம்பி அந்த பெருவெளியில் ஆனந்த அனுபவம் பெற்றார். மரணமெல்லாம் தவிர்த்து சிவமாகி நிறைதல் வாய்த்திடுமோ?
அதாவது காற்றின் இயக்கமாகிய நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பார். பிரம்மம் மூலாதார ஒளி, நாதம் அமுத காற்று. ஜீவகாருண்ய செயலால் விந்துவும் நாதமும் கூடினால் முதல் நிலை சுத்ததேகம். அதாவது பார்க்கலாம், பிடிக்கலாம், நிழல் விழா விழாது, மலஜலம் கிடையாது, வியர்வை கிடையாது, ரோம உணர்ச்சி கிடையாது. முன்னரே அறியும் நுட்பறிவு சிறப்பாக விளங்கும். செயலாற்றல் கூட கூட இது இடது நின்ற மனதில் விருப்பு வெறுப்பு அற்று உயிர் உணர்வில் மனத்துக்கண் மாசு நீங்கிய நிலை. இரண்டாவதாக காற்றின் இயக்கம் ஜீவனில் எவ்வித பேதமின்றி தயவு மேலிட மேலிட உயிருணர்வு பெறும். அதாவது தடையற்ற இயக்கம், தனிப்பெரும் கருணை ஆற்றல், தனிப்பெரும் ஆற்றல். இது தனிப்பெரும் கருணையாக உள்ளது. நாம் தினசரி தடையற்ற இயக்கமாக நம் ச வசதிக்கு தகுந்தாற்போல் நேதி ஆகாரமோ ஆகாமிய ஆகாரமோ வழங்கில் வழங்கி ஆற்றலை கூட்டுவது சக்தி. சக்தி என்பது ஆற்றல். நாம் செய்த உபகாரத்தால் பெற்ற ஆற்றல் கூட கூட ஒரு மூச்சு எத்தனை ஆண்டு வேண்டுமானாலும் வாழலாம். காற்றின் இயக்கம் கட்டுப்பட்டால் பிரணவ தேகம் எல்லாவித ஆற்றலும் விளங்கும். பூமியிலும் ஆகாயத்திலும் செல்ல முடியும். இது பிரணவ தேகம். இதைத்தான் இருந்தேன் காயத்தே எண்ணிலி கோடி என்பார்கள். பெருமான் சுத்த தேகம், அதாவது முத்தி நிலை என்பது முன்னூறு சாதனம் எனவும், பிரணவ தேகம் சித்தி நிலை என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்பதும், முத்தி நிலை என்பது மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமைமை பொருளை எனவும், அதாவது ஆறு ஆதாரம் கடந்த நிலை. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என்று கூறியவர் ஏழு நிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்கியமை பொருளே, அதாவது குற்றமற்ற நிலையில் நின்று இந்த ஆன்மா செயல்படும். சுத்த தேகம் பிரணதேகம் பெற்றுவிட்டால் கூட மீண்டும் பிறக்க வேண்டும். ஞான மெய் சித்தி தேகம் பெற வேண்டும். அப்படி பெற்றால்தான் மரணமிலா பெருவாழ்வில் வாழ முடியும் என்கின்றார். சரி, எவ்வாறு என்கின்றார். இதனை உறுதி செய்ய பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்பார். இதற்கு முன்பும் புருவமத்தியை நோக்கிதான் தவம் செய்தார்கள். ஆனால் அது காற்றின் இயக்கம். ஆண்டவரிடத்து மட்டும் அன்பும். எனவே காற்றின் இயக்கமாகிய அன்பே சிவமானது. இது யோகஞான பன்னெண்டாம் படிநிலை அனுபவம் என உறுதிபட கூறுகிறார். எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே செம்பொருள் ஆ செம்பொருள் என்பது பாரி திரு சிற்றம்பலத்தை திருநட ஜோதி எனவும், சைவம் முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரி திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி எனவும் உறுதிபட கூறுகிறார். இவர் ஞானதேகம் எவ்வாறு பெற்றார் எனில், ஞானதேகம் பெற நிலை மாறுபடுகிறது, அனுபவம் மாறுபடுகிறது, இயக்கம் மாறுபடுகிறது, செயல் மாறுபடுகிறது. ஞான சரியை என்பது பதிமூணாம் படிநிலை. முன்பு காற்றின் இயக்கம் அன்பே சிவம், இப்போது ஒளியின் இயக்கம் கருணையே சிவம். அனுபவம் முன்பு புருவமத்தியில் மனதை வென்ற இடது அனுபவம், ஆனால் இப்போது புருவ மத்தியில் இடது வடது கடந்து ஞான சபை அனுபவம். செயல்பாடு முன்பு இறைவனை போர் இவர்கள் மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பி, அதாவது காற்றால் எழுப்பி அடைவது. ஆனால் இப்போது மனதின் எண்ண அலைகளை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி புருவ மத்தியில் உள்ள ஆன்ம அறிவுடன் இணைப்பது. ஞானம் தெளிவு பெற சரியை பசியை நீக்குதல். இவர்கள் ஆண்டவரிடத்து அன்பும், அதாவது ஆண்டவன் இருப்பிடம் புருவமத்தி எனவே மனத புருவ மத்தியில் அகத்தில் நிறுத்தி புறத்தில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கி காற்றின் இயக்கத்தையும் ஒளியின் இயக்கத்தையும் பெறுதல். இறைவனின் தேகம் அருட்பெரும் ஜோதி பேரொளி. பெருமானின் தேகம் அருளால் அருள் ஒளி பெற்றது, ஒளி தேகமாக மாறுகிறது. கண்ணில் தயவு ஒளி கூடி கூடி நுட்ப ஒளியாக மாறி இவர் அண்ட கோடிகள் அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே இறைவனை கண்டுகொள்ளார், கலந்துள்ளார், கனிந்து கொண்டார், பேரின்ப பெருவாழ்வு அடைந்தார். இந்த தேகம் தோன்றும் மறையும், மறையும் தோன்றும். தன் தேகத்தை மறைத்து கொண்டுள்ளார், அதாவது ஒளித்து கொண்டுள்ளார். நம் ஊனக்கண்ணால் காண இயலாது. அதனால்தான் நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் பாடலில் ஒளிப்பிடம் அறியீர் என்பார். அதாவது ஒளிந்து கொள்ளுதல், தன்னை மறைத்து கொள்ளுதல். தேகம் வெளிச்சமாக தேகம் எனவும் கொள்ளலாம். தோன்றும் மறையும் தேகம். ஆக எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர் இறைவர். அந்நிலை அறிந்து அம்மயமானவர் பெருமான். இருவரும் ஒருவர் நிலை. பக்கம் இரண்டு, நாணயம் ஒன்று, ஆனால் ஒன்று. மரணமெல்லாம் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத தேகம். இதனை அகவலிலே கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரக்கூடிய தேகம் பெற்றுவிட்டேன் என்பார். தினகரன் போல் சாகாத தேகம் என்கின்றார். அதாவது சர்வ மகாசக்தி படைத்தவர், சர்வ சுதந்திரம் பெற்றவர், காலாதீதனை வென்றவர்.
ஐயாயிரத்தி இரண்டாம் பாடலில் எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கேன்பார். இவர் மட்டும்தான் இந்நிலையை பெற்றார். அந்நிலையை நாமும் அடையலாம். சுகமாகி நிறைதல் வாய்த்திடுமோ? சி என்பது அகரம், அதாவது வெளிச்சம், விந்து, ஒளி. எஞ்சான் உடலில் உயிருக்குள் உயிர்க்குள் உயிராக ஒளியாக மறைந்துள்ளார். இந்த ஒளிதான் இந்த காற்றின் இயக்கத்தை இயக்குகிறது. ஆக இந்த ஒளியும் காற்றும் மேடையிலே கலந்தே உள்ளது. வகரம் என்பது காற்று, நாதம் நாதம் என்பது சப்தம், சப்தம் என்பது மனம், மனம் என்பது எண்ணம். பெருமான் உயிருள் யாம் எம்முள் உயிராக எல்லா உயிரிலும் இறைவன் ஒளியாக மறைந்துள்ளான். எனவே எல்லா உயிரின் முதல் துன்பம் பசி. பசி பல நாள் இருந்தால் உயிர் பிரியும். அந்த உயிரை காப்பாற்ற உணவு வழங்கிய இந்த சிறிய உபகாரம், சிறிய செயலின் ஆற்றல், இறைவனின் அருள் சக்தி, பெரிய தயவின் ஆற்றலால் நம்முள் ஆற்றல் கூட கூட ஆன்ம அறிவு என்ற அறிவு பிரகாசிக்கும். இது குறித்து ஞான சபை தெளிவு தலையில் உள்ள ஒளியை அடைகிறது. அதனால்தான் பெருமான் பிரகாசத்தில் இருக்கும் பிரகாசம் இறைவன், அதாவது ஜோதியுள் ஜோதி. இந்த உள்ளொளி அசைவு நடனம். இறைவன் நடனம் பார்த்தார், இறைவனை பார்த்தாச்சு. மனதின் செயல்பாடு நாதம், அறிவின் செயல்பாடு விந்து, இரண்டும் கலந்து சிவானுபவம் வாய்க்கும். அது எல்லோருக்கும் வாய்க்கும். நாம் நம் தரத்திற்கு தக்கவாறு பலகாலம் தினசரி சிவகாருண்ய செயல் பாடுபடணும். மூலவள வாதனையும் போமோ எனது என்று எப்படி நம்மிடம் நிற்கும்? அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நின்று ஏங்கி அழ அழ பற்றற்றான் பற்றினை மட்டும் பற்றி மற்ற பற்றுகள் யாவும் பற்றற கலட்ட கலட்ட எனது போய்விடும். சரணமெல்லாம் தரமன்றில் திருநடம் செய் பெருமான் தனது திருவுள்ளம் எதுவோ சற்றும் அறிந்திலேன் என்கின்றார். ஐயம் தெரிவு மயக்கமின்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பெருமான் நம்பினார், எல்லா அருளையும் பெற்றார். அதுபோல் நாம் பெருமானை நம்பி சரணாகதி அடையணும். எவ்வாறெனில் எழுவகை பிறப்பிகளுள் எப்பிறப்பு எய்தினும் எய்திடுக, பிறப்பில் இனி நான் எய்தாமல் எய்தினும் எய்திடுக, இருமையினும் இன்பம் எய்தினும் எய்துக, வலுவகை துன்பம் வந்திடனும் வருக, அவமதி வரினும் வயிறுக, உயர்வோடு எளிவகை உலகில் மற்றது எதுவரினும் வருக, அல்லது எது போயினும் போக, நின் இணையடிகள் மறவாத மனமொன்று மாத்திரம் எனக்கடைதல் வேண்டும் அரசே. கலிவேகை பவரோக நீக்கு நம் அருளெனும் கதிமருந்து உதவும் நிதியே கனக அம்பலநாத கருணையஞ்சி கனகபோத கனமல குஞ்சி தபாதனே என்பார். இவ்வாறு இருந்து அடியார் நிலை கயின்று அன்பராகி சபை எனது உளமென தான் அமர்ந்து அபயம் அளிக்க வேண்டும். சத்திய ஞான சபையை என்னுள் காண வேண்டும். ஞானமை செத்தி நிலையை நான் பெற்று புத்தி அஞ்சேல் சற்றுமென் நெஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் நான் சேர்ந்து சத்தி புத்தி அஞ்சேல் சற்றுமென் நெஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர். இனி நன் முத்தியும் ஞானமை செத்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என்கின்றார். ஆக நாமும் அந்நிலையை அடையலாம் என உறுதிப்பட கூறுகிறார். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று கொல்லாவிரதம் கொலையமில்லாமல் நல்லோரும் நைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க செய்க. அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.